கோவை மாநகராட்சி 80வது வார்டு பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று பயனடைந்தனர். மக்களின் தேவைகள் மற்றும் குறைகளை நேரடியாக கேட்டு உடனடியாக தீர்வுகளை வழங்கும் நோக்கில் தமிழ்நாடு அரசு உங்களுடன் ஸ்டாலின் உங்கள் வீடு தேடி வரும் அரசு திட்டத்தை மாநிலம் முழுவதும் நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு வார்டுகளில் நடைபெற்று உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்து வருகின்றனர். இதன் ஒரு தொடர்ச்சியாக கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்திற்கு உட்பட்ட வார்டு எண் 80க்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கெம்பட்டி காலனி பகுதியில் உள்ள சமூக நலக்கூட அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக முகாமின் துவக்க விழா 80வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி சுகாதார குழு தலைவருமான மாரிச்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக கோவை மாநகர மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், மத்திய மண்டல துணை ஆணையர் செந்தில்குமரன், மண்டல தலைவர் மீனா லோகு ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தனர். அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாகவும் எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் கொண்டு சேர்ப்பதற்காக நடைபெற்ற இதில் சாதி சான்று, பட்டா மற்றும் பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய பல்வேறு மனுக்களுக்கு தீர்வு காணும் வகையில் முகாமில் அரசு அலுவலர்கள் நேரடியாக கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. இம்முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வார்டு எண் 80 பகுதி மக்களுக்காக நடந்துட்டு இருக்கு. வார்டு எண் 80. டோக்கன் வாங்கினவங்க அப்படியே சேர்ல உட்காருங்க. பின்னாடி பாருங்க, நிறைய சேர் இருக்கு. அப்படியே உட்காருங்க, யாரும் நின்று இருக்க வேண்டாம். உங்களுக்கு போதுமான அளவு இருக்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அப்படியே உட்காருங்க.
மொபைல் உள்ள வந்துட்டு இவரு என்ன எடுத்துக்காரு இவரு?